பழைய ஏற்பாட்டிற்கு அடுத்தபடியாக யூதர்களால் பெரிதும் மதிக்கப்படுகிற, யூதர்களுடைய அனுதின வாழ்க்கையின் வழிகாட்டியாக விளங்குகிற தால்மடு முதல் மார்ட்டின் லூத்தர் வரைக்குமே என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்பதும் விக்கிரகங்கள் கூடாது என்பதும் ஒரே கட்டளையாக தான் இருந்திருக்குது. ஏன்னா கத்தோலிக்கர்கள் மட்டுமல்ல, லூத்தரும் கூட விக்கிரக ஆராதனை என்றாலே அது அந்நிய தெய்வ ஆராதனை என்று தான் பார்த்தார். அதாவது விக்கிரகங்கள் என்கிற வார்த்தையே அந்நிய தெய்வங்களை மட்டும்தான் குறிக்கிறது என்றுதான் அன்றைய கிறிஸ்தவர்கள் அனைவருமே பார்த்தாங்க. ஊரறிந்த ஒரு வேசியின் முகஜாட உங்க மனைவிக்கோ மகளுக்கோ அக்கா தங்கைக்கோ இருக்கிறது என்பதற்காக உங்க தெருவில் திரிகிற ஒரு பொறுக்கி போகும்போதும் வரும்போதெல்லாம் அந்த வேசியின் பெயரை சொல்லி இவங்களை அழைச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும்? கத்தோலிக்க சபையில் இருக்கும் சிலைகளை விக்கிரகங்கள் என்று அழைப்பதையும் அப்படி ஒரு பொறுக்கித்தனமாகத்தான் அன்று மொத்த கிறிஸ்தவர்களுமே பார்த்தாங்க. அதாவது சிலைகள் அனைத்தையுமே விக்கிரகங்கள் என்று அழைப்பது பெண்கள் அனைவரையுமே வேசிகள் என்று அழைக்கிற அயோக்கியத்தனத்திற்கு சமம் என்பதுதான் 16ஆம் நூற்றாண்டு வரை அனைத்து கிறிஸ்தவர்களுடைய பார்வையுமாக இருந்தது. கத்தோலிக்கர்கள் மட்டுமல்ல, லூத்தர் மட்டுமல்ல, விக்கிரகங்கள் கூடாது என்பதை இரண்டாம் கட்டளையாக வைத்திருந்த கிரீக் ஆர்த்தடாக்ஸ் சபையினரும் கூட சிலைகள் வேறு விக்கிரகங்கள் வேறு என்று தான் பார்த்தாங்க. இது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் உருவங்கள் இல்லாத ஒரு மதம் மனித இயற்கைக்கே விரோதமானது என்றுதான் மார்ட்டின் லூத்தரே எண்ணியிருக்கிறார். கிறிஸ்துவின் உருவத்தை எனது இதயத்தில் வைத்திருப்பது பாவமில்லை என்றால் எனது கண்முன் வைத்திருப்பது மட்டும் எப்படி பாவமாகும் என்று லூத்தர் செவுலில் அறைவது போல கேட்கிறார். இன்னும் ஒருபடி மேல போய் சிலையொழிப்புவாதிகளை அவர் பைத்தியங்கள் என்று திட்டுகிறார்.